டெய்லி ஒரே மாதிரி இட்லி தோசை செஞ்சு போர் அடிக்குதுன்னு சொல்றவங்க உங்க வீட்ல இருக்காங்கன்னா இந்த ஜவ்வரிசி இட்லி ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்க. ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு கப் தண்ணி ஊத்தி நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். நான் இன்னைக்கு யூஸ் பண்ணிருக்க கப் அளவு பாத்தீங்கன்னா நூறு எம்எல் கப் எடுத்துருக்கேன். ஒரு கடாயில எண்ணெயில கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா கூடவே ரெண்டு கப் ரவை சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்ல வச்சு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷம் பொறுமையா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்பதான் ரவை நல்லா வறுபடும். ரவை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஊற வச்சிருக்க ஜவ்வரிசி, ஒரு கப் புளிச்ச தயிர், கேரட், கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு சேர்த்து அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. அப்பதான் ரவை நல்லா ஊறி வரும். ரவை நல்லா ஊறி திக்காயிருச்சு. இதுல இன்னும் ஒரு அரை கப்பும் அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா பாத்தீங்கன்னா நீங்க எப்ப இட்லி ஊத்த போறீங்க அப்பதான் நீங்க கலந்து எடுத்துக்கணும். மாவோட பதம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இன்னைக்கு நான் நூறு எம்எல் கப்ல பண்ணிருக்கேன். இது ஒரு நாலுல இருந்து அஞ்சு பேர் தாராளமா சாப்பிடலாம். எந்த கப்ல ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதே கப்ல மித்த எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா